திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆலோசனைப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆர்.டி. சங்கர் நானா ஏற்பாட்டில் சென்னை எழும்பூரில் உள்ள குழந்தைகள் நல மருத்துவமனையில் 500 பேருக்கு இனிப்புகளோடு அறுசுவை அசைவ உணவு வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டத்துறை இணை செயலாளரும் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் பரந்தாமன் அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுடன் கேக் வெட்டி மருத்துவமனையில் தங்கியிருக்கும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அறுசுவை அசைவ உணவை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் எழும்பூர் பகுதி கழக நிர்வாகிகள் மா. Gandhi, Karthi, TKS Surya, C. Bala, A. Bala மற்றும் இளைஞர் அணியினர் JSP Seeni, MRD Dinesh, sound E. Selvam, C. Bala, T. Arun, K. Sasi, V. Kalai, M. Sasi, R. Stalin, P. Soundar, S. Sri, M. Vicky, TKS Prabhakaran, த. Prabhakaran, A. Nithyanandam, P. Vicky, P. Vinod, P. Parthiban, E. Sathish, G. Mani, R. Chandru, Gokul, S. Kiran, P. Babu உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.